நிலையான காந்த புலம் இடைத்தாக்கம் புரியாதது எந்த? அப்ப எங்களுக்கு நிலையான காந்தப்புலம் பத்தி கேட்கிறாங்க, இடைத்தாக்கம் புரியக்கூடாது அவங்களுக்கு. அப்ப இது டீட்டெயில் என்ன இமேஜின் பண்ண போறோம்டா, காந்தப்புலம் என்னென்னத்தோட தொடர்புபட்டிருக்குன்னு பார்க்க போறோம். முதலாவது காந்தப்புலம் என்னென்னத்தோட தொடர்புபட்டிருக்குன்னா, முதலாவது விஷயங்களை தெரிஞ்சது காந்தப்புலம் மின்னோட்டத்தோட தொடர்புபட்டிருக்கு. சரியா? மின்னோட்டத்தோட தொடர்புபட்டிருக்குன்னா மின்னோட்டம்ன்றது ஒரு அசையும் ஏற்றம் தான். ஒரு இலத்திரன்கள் அசைகிறதால தான் மின்னோட்டம் உருவாகுது. அப்ப காந்தப்புலத்துக்கும் மின்னோட்டத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதே மாதிரி மின்னோட்டத்துக்கும் அசையும் ஏற்றத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப காந்தப்புலம் அசையும் ஏற்றத்தோடையும் தொடர்புபட்டிருக்கு. இப்போ ஒரு இமேஜின். அதே மாதிரி காந்தப்புலம்ன்றது வேற என்னென்னத்தோட தொடர்புபட்டுருக்குன்னா தெரிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு ஒன்று நிலையான காந்தத்தோடையும் தொடர்புபட்டிருக்கு, அதே மாதிரி அசைகிற காந்தத்தோடையும் தொடர்புபட்டிருக்கு. சரியா? நிலையான காந்தத்தோட அசைகிற காந்தத்தோட எப்படி தொடர்புபட்டிருக்கண்டா இந்த கான்செப்ட்ல இதில் பாருங்க. இதில் முதலாவது கம்பியில படம் தந்திருக்கேன். ஒரு கம்பிக்குள்ளால் ஒரு மின்னோட்டம் போனுச்சுண்டா அதை சுற்றி என்ன செய்யும்? காந்தப்புலம் ஒன்று உருவாகும். யார? மெக்ஸ்வெல்ற வழக்கை திருகு விதிப்படி மின்னோட்டம் இப்படி போனால் காந்தப்புலம் என்ன செய்யும்? உருவாகும். அப்போ மின்னோட்டத்துக்கும் காந்தப்புலத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. அதே மாதிரி நிலையான காந்தத்தையும் அசைகிற காந்தத்தையும் இங்கே காட்டியிருக்கேன். நிலையான காந்தம் என்ன செய்யும்? ஒரு காந்தம்னா தள்ளும், நோத் நோத் சைட்டுன்னா தள்ளும். அதே மாதிரி நோட் நோத் நோத் என்றாலும் தள்ளும், நோத் நோத் என்றாலும் தள்ளும். அப்போ தள் நிலையான காந்தத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் நோத்தை கொண்டு போனாலும் தள்ளும் தான். இயங்குற ரெண்டு காந்தத்தை கொண்டு வந்து போனாலும் என்ன செய்யும்? தள்ளும். அப்போ காந்தம் காந்தத்தோட ரியாக்ட் பண்ணுது, அதோட காந்தம்ன்றது மின்னோட்டத்தோட ரியாக்ட் பண்ணுது, மின்னோட்டம்ன்றது அசைமேற்றத்தோட தொடர்பட்டிருக்கு. இதான் கான்செப்ட். அதே மாதிரி எஃப்இ கொப்பர்னிக்கல் ஏன் எழுதியிருக்கேன்டா, இதோட கவர் காந்தத்தோட தொடர்புபட்ட ஒரு சின்ன விஷயமா எழுதியிருக்கேன் நான் இமேஜில். அப்போ அதே மாதிரி நாங்கள் இன்னொரு விஷயம் படிச்சிருக்கோம் எக்ஸ்ட்ராவா. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு தட்டுக்கடையில் ப்ளஸ் மைனஸ் உருவாக்கப்பட்ட ரெண்டு தட்டுக்கடையில் ஒரு ஏற்றத்தை நாங்கள் வீவகத்தில் இயங்க வச்சோம்டா அதில் மின்புலச்சரிவு மின்புலத்தால் ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி காந்தப்புலத்தாலேயும் ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டிருக்கும். இது நான் கான்செப்டில் சின்ன சின்ன கேள்விகள் செஞ்சிருப்போம். அப்போ காந்தப்புலம்ன்றது மின்னோட்டத்தோட தொடர்புபட்டிருக்கு, மின்னோட்டம் அசையும் ஏற்றத்தோட தொடர்புபட்டிருக்கு. அதே மாதிரி நிலையா காந்தப்புலத்தை வச்சு இன்னொரு காந்தத்தோட தொடர்புபடுத்தியும் நாங்கள் எடுக்கலாம். நிலையா வச்சு கொண்டு காந்தத்தையும் அசைக்கலாம், இல்லை ரெண்டு காந்தத்தையும் அசைச்சு கொண்டும் இது செய்யலாம். அப்போ இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குது? மின்னோட்டம் இருக்கு, அசைமேற்று இருக்கு, காந்தம் காந்தத்தோட தொடர்புபடுது. இப்போ இமேஜின் பண்ணிட்டோமா? இப்போ இதில் என்ன எடுக்க போறோம்னு கேட்டால், ஸ்கேம்பரில் என்ன எடுக்க போறோம்னு கேட்டால் தொடர்புன்ற ஒரு கான்செப்ட் தான் எடுக்க போறேன். அதாவது பிரதியீடு, தொடர்பு, பெரிது, சிறிது, மாற்றீடு, வேறாக்கல், மீளுருவாக்கல். அதில் தொடர்புன்ற கான்செப்ட் தான் எழுத போறேன். அப்போ எனக்கு என்ன தொடர்பு இதுல இருந்து கிடைச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, டெக்னிக் இதான் இந்த நாங்கள் எடுக்க போகிற டெக்னிக் என்னென்னா, ஒன்று அசையும் ஏற்றங்கள். அசையும் ஏற்றம் இதோட சம்மந்தப்பட்டிருக்கா? ஓ இருக்கு. மின்னோட்டம் சம்மந்தப்பட்டிருக்கா? இருக்கு. காந்தம் டு காந்தமும் சம்மந்தப்பட்டிருக்கு எங்களுக்கு. அப்போ இந்த மூன்று கான்செப்ட் நான் டெக்னிக்காக எடுத்திருக்கேன். அப்போ இதில் அந்த முதலாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? முதலாவது என்ன சொல்லியிருக்காங்க? நிலையான மின்னேற்றங்களுடன் ஆகும். அப்போ முதலாவது நான் நிலையான மின்னேற்றத்தை பற்றி இங்கே எங்கேயுமே கதைக்கவே இல்லை. அதாவது ஏற்றம் இயங்கணும், இயங்கணும் இயங்கும் போது மின்னோட்டம்ன்றது உருவாக்கப்படுது. இந்த மின்னோட்டம் காந்தப்புலத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி காந்தம் இன்னொரு காந்தத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு. இவ்வளோ தான் கான்செப்ட். அப்போ நிலையான ஏற்றத்தை பற்றி நாங்கள் கேட்காதல அப்போ எதோட தாக்கம் புரியாதுண்டா? முதலாவது நிலையான மின்னேற்றம் தாக்க முடியாது. அப்போ ரெண்டாவது பார்த்தோம்னா அசை மின்னேற்றங்கள்டா, எஸ், அசை மின்னேற்றங்கள் மின்னோட்டத்தை உருவாக்கும், மின்னோட்டம் காந்தப்புலத்தோட தொடர்பட்டிருக்கு. அடுத்தது ஓட்டத்தை காவும் கம்பிகளுடன். ஓட்டத்தை காவும் கம்பிகள் தான் மேலே தந்திருக்க பாருங்க. ஓட்டத்தை காவும் கம்பியில் மேக்ஸ்வெல் வழக்கை திருப்படி என்ன செய்யும்? காந்தப்புலம் ஒன்று உருவாக்கப்படும். அப்போ காந்தம் உருவாக போகுது. நாலாவது என்ன? நிலையான நிலைபெறான காந்தங்களுடன். நிலையான நிலைபெறான காந்தங்களோட இன்னொரு காந்தத்தை வச்சிங்கண்டாலும் என்ன செய்யும்? அதை என்ன செய்யும்? நோத் நோத்து செய்யணும்னா தள்ளத்தான் செய்யும். அதே மாதிரி என்ன? அசையும் நிலைபெறான காந்தங்கள். அப்போ அசைகிற நிலைபெறான காந்தங்களோட வச்சாலும் என்ன செய்யும்? காந்தம் ரியாக்ட் பண்ணத்தான் போகுது. அப்போ இதுல இருந்து என்ன? நிலையான மின்னேற்றங்களோட ஒரு காந்தப்புலம் இடைத்தாக்கம் புரியாது. சரியா? அப்போ கான்செப்ட் எடுத்துட்டேன், பார்த்துக்கொள்ளுங்க.